படம் வரைஞ்சி சந்தையில் விற்கலான்னு நினைக்கிறேன். நல்ல விஷயம் தானே, உனக்குள்ள இந்த ஒரு ஓவியத்திறன் இருக்குன்னா அதை நீ நல்லா மேம்படுத்தி அதில் நீ வளரணும். அழகான ஒரு படம் வரைஞ்சாராம். வரைஞ்சி அந்த சந்தையில் விற்கலான்னு போகிறாரு. அப்போ அந்த முனிவர் சொல்கிறாரு, இந்த படத்தை விற்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே ஒரு வாக்கியத்தை எழுது, இப்படத்தில் ஏதேனும் குறை இருந்தால் அதை வட்டமிட்டு காட்டவும். எல்லாருமே வந்துட்டு போகிற அந்த சந்தையில் அந்த படத்தை வைக்கிறார். சாயந்தரம் வந்து பார்க்குறாரு. பார்த்தா படம் ஃபுல்லாக வட்ட வட்டமாக இருக்குது. ஏன்னா அந்த குறை சொல்லும்போது கஷ்டமாக இருக்குல்ல, இத்தனை வட்டமாக இவ்வளோ குறையாக இருக்குது என்னோட ஓவியத்தில் அப்படின்னு முனிவர்கிட்ட வந்து சொல்கிறார், எல்லாம் ஃபுல்லாகவே வட்டம் வட்டம் போட்டிருக்காங்க. இப்போ இதே ஓவியத்தை மறுபடியும் வர மறுநாள் சந்தைக்கு போ, ஆனால் மேலே உள்ள வாக்கியத்தை மட்டும் மாற்று, இப்படத்தில் ஏதேனும் குறை இருந்தால் அதை சரி செய்து விட்டு போவோம். மேலே அந்த வாக்கியம் எழுதிட்டு சாயந்தரம் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த படம் எப்படி வச்சாங்களோ அதே போல தான் இருக்குது. இங்கே மக்கள் அப்படி தான், குறை சொல்லணும்னா ஊரே வந்து சொல்லும், நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா யாருமே வரமாட்டாங்க.